மச்சி இந்த பேக்ல இருக்கிற காசு இவ்வளவு வெயிட்டா இருக்குன்னா அந்த நாதாரி கிட்ட இருக்கிற காசு இன்னும் எவ்வளவு வெயிட்டா இருக்கு வெல்கம் பிரதர் நான் இருக்கிற டென்ஷன்ல ஐஸ தூக்கி என் தலையில வச்சாலும் டென்ஷன் தீராது ஆனா இதை வச்சு என் டென்ஷனை நீங்க தீர்த்துட்டீங்கப்பா ரொம்ப சந்தோஷம் நீ எப்போ என் கூடவே இருக்கணும் ஐ லவ் யூ லவ் யூ டு பாஸ் ஓன் டீம்ல விளையாட நான் எப்போ ரெடி அது எங்க இருந்தாலும் சரி பணம் தேவைப்பட்டா நான் எடுத்துப்பேன் மச்சி சினிமால தான் எனக்கு எப்படியோ பேமெண்ட் கொடுக்கறது இல்லை வர்ற மகாலட்சுமி வேணான்னு சொல்லாதரா வாங்கிக்கடா ஓ கமான்

ஓ நீங்க ரொம்ப அழகா இருக்கிறத பார்த்து நீங்கள் நம்ம ஊர் தமிழ்நாட்டு பொண்ணுன்னு நினச்சிட்டேன் ஆனால் அந்த வந்த பாம்பே ஹீரோயின் அட பாவி சங்கர் ம் சாருக் மாதிரி சல்மான் மாதிரி சரி உன் சிபிஐ விசாரணைக்காக வந்திருக்கேன் உன் கார்டு ஓட்டர் ஐடியெல்லாம் எடுத்து என் கூட வா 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 ம் டோன்ட் ஏதோ நான் உன் கைய புடிச்சிட்ட உன்னை கல்யாணம் பண்ணி பண்ண நினைக்காத ஆனா ஒருவேளை உன் கைய புடிச்சிட்டா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த கைய விடவே மாட்டேன்

நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் முடிவு பண்ணி அப்பா கிட்ட போய் சொன்னா ஜாதகம் சரியில்லைன்னு இல்லைன்னு சொல்வாரு அதுக்கப்புறம் கண்ணு கலகிட்டே அம்மா கிட்ட போய் நிக்கணும் அப்பா கிட்ட விஷம் சாப்பிடுறேன்னு சொல்லணும் இதெல்லாம் வேணா சார் புகையிலை கேன்சருக்கு காரணம் சொல்லுவாங்க ஆனா பொண்ணுங்களோட மனசு உடையறதுக்கு அழகான பசங்க கூட காஃபி சாப்பிடுறதுதான் காரணம் ஷோக்கு லேட் ஆயிடுச்சு சீக்கிரம் வா சார் நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற கெட்ட கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டா ரேடியோ மிர்ச்சிக்கு கால் பண்ணுங்க உங்ககிட்ட என் நம்பர் இல்லைன்னா என் ஆட்டோ அண்ணா கிட்ட கேளுங்க அவர் சொல்வாரு

வெரி குட் வெரி குட் கிரிக்கெட் நல்லா விளையாடுறீங்க அதே மாதிரி படிப்புலேயும் கவனம் சொல்லுங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது வெரி குட் வெரி குட் வெரி குட் ஆ குடுப்பா எல்லாம் இருக்கும் ஆ இருக்கு இருங்க இருக்கேன் உங்களுக்கு தான் எல்லாம் ஆ இருங்க தரேன் ஆ ஆ ஆ வாங்க அவசரப்படக்கூடாது உங்களுக்கு தான் எல்லாம் கிரிக்கெட் பெட்டிங்கில் பிஸ்கட் சாப்பிட்டு பசங்களுக்கு சாக்லேட் கொடுக்க வந்திருக்கியா நீ ஆ ஆ ஆ ஆ ஆ அது என்னை பொறுத்த வரைக்கும் ஜனங்கள் எனக்காக ஓட்டு போட்டிருக்காங்க நான் எல்லா இடத்துலையும் ரொம்ப சுத்தமா தான் இருக்கணும் நஜா குருஜி ஃபோன் என்ன குருஜி ஆ ஹலோ ராஜா

விகாஸ் எனக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுப்பா உன் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் வண்டி வந்துருச்சு என்னடா ஹெலிகாப்டர் கொண்டு வருவான்னு பண்ணாட தள்ளிடு போறதுக்கு ஒரு ஒரு தடவை எலக்ஷன் வரும்போது மட்டும் பொதுமக்களை வந்து சந்திக்கிற மத்த அரசியல்வாதிகள் மாதிரி இல்லாம மிஸ்டர் ராஜா மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காரு நாங்க அவரை ஃபாலோ பண்றோம் நீங்க எங்களை ஃபாலோ பண்ணுங்க நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிற ஸ்பெஷல் புரோகிராம் ரோடு மேல ராஜா நம்ம ஹோம் மினிஸ்டர் கிங் ஏபோ மொபைல்ல போயிட்டு இருக்காரு கிங் ராஜசேகர் டூ வீலர்ல போகணும்னு முடிவு பண்ணிட்டாரு கிங் ராஜசேகர் அவர்கள் தனக்கு பாதுகாவலர்கள் வேண்டாம் என்று சொல்லி பொதுமக்களோடு இரண்டு சக்கர வாகனத்தில் பயணம் மேற்கொண்டிருக்கிறார் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ராஜசேகரின் மோட்டார் வாகன பயணம் வணக்கம் சென்னை உங்க டேலண்ட் காட்டுறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு நீங்க <sharp applause> உங்க மேல எவ்வளவு காதல் தெரியும் ஒரு ஒத்த ரோசலை கையில வச்சுக்கிட்டு இல்ல அது வந்து இதயத்துல என்னவங்க சொன்னாங்களே சொல்ல வந்த இல்ல கரெக்ட் அது ஐ ஆ வெட்டிங் நம்ம ஹீரோயினை இம்ப்ரஸ் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் ஸ்டார் இந்த காலேஜ்ல யாருமே இல்லையா பிரசன்ன வாங்க hey, <mam -tune>

நீங்க பேர கேட்டதுக்கு இவ்ளோ பெரிய டயலாக் சொல்லிட்டீங்க ஆனா நீங்க ஸ்பெஷல் ஸ்டார் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்டேஜ்க்கு வந்து படத்தோட டயலாக் சொல்லி அனுஷ்கா மேடமை இம்ப்ரஸ் பண்ணுங்க ஆ பிரதர்ஸ் நான் இங்க இம்ப்ரஸ் பண்றதுக்காக மட்டும் தான் வந்திருக்கேன் அதனால இப்போ டான்ஸ் ஆட போறேன் இந்த ஹீரோயின் கூட இல்ல ஸ்டேஜ்ல உள்ள அந்த ஹீரோயினோட என்ன சொல்றீங்க ஹீ இஸ் டெல்லிங் யூ நோ ஹீரோயின் ஷீ இஸ் தி ஹீரோயின் ஷீ இஸ் டுயிங் டான்ஸ் அண்ட் டயலாக் பர்ஃபெக்ட் மேம் வாம்ாரி மேம் இது எனக்கு